நடிகைகள் பலரும் நடிப்பு தொழிலோட சேர்த்து சொந்தமாக பிஸ்னஸும் செஞ்சுட்டு வராங்க. ஒரு சிலர் தங்களோட சினிமா சம்பாத்தியத்தை முதலீடு செஞ்சு சொந்த தொழில் செஞ்சு லாபம் ஈட்டிட்டு வராங்க. ஒரு சிலர் சினிமாவிலிருந்தே வெளியேறி முழுமையாக தொழில் செஞ்சு பிரபலமாகியிருக்காங்க. நடிகைகளை பொறுத்த வரைக்கும் திருமணம் செஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு மார்க்கெட் போயிடும். அதே போல் நடிகைகளுக்கு படங்கள் வசூல் அடையாமல் போனாலும் படங்கள் தோல்வி அடைஞ்சாலும் மார்க்கெட் போயிடும். இதனால் நடிகைகள் சினிமாவை நம்பாமல் சினிமாவில் வர்ற பணத்தை வச்சு சைடு பிஸ்னஸ் தொடங்கி வெற்றிகரமாக நடத்திட்டு வராங்க. அந்த வகையில் நடிகை kajal agarwal Kajal அண்ட் Kajal என்ற அழகு சாதன பொருட்களை ச தயாரித்து விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. இது அவங்களுக்கு மாதம் மாதம் சில கோடி வருமானத்தை அள்ளி கொடுத்துட்ருக்கு. இந்த பிஸ்னஸ்க்கு அவரோட கணவரும் உதவி செஞ்சிட்ருக்காரு. நடிகை snhea snhea சில்க் என்ற பெயரில் மாம்பழத்தில் மிகப்பெரிய பட்டு ஜவுளி கடையை நடத்திட்டு இருக்காங்க. ஹோம்லி கேர்ள் என்ற பெயரை பெற்றுள்ளவர் தான் snhea. அவர் ஏராளமான புடவைகளை அணிஞ்சிட்டு சோஷியல் மீடியாவில் பதிவிடும் போட்டோக்களை பார்க்கிற பெண்கள் snhea கட்டியிருக்கும் புடவை போலவே வேண்டும்னு சொல்கிறாங்க. இதனால ஸ்னேகாலயா என்ற பெயரில் அந்த பட்டு புடவைகள் பெண்களை கவர்ந்துட்டு வருது. அடுத்ததாக நடிகை iniya அனுரா ஆர்ட் ஸ்டூடியோ என்ற ஆடை வடிவமைப்பு கடையை துவங்கியிருக்காங்க. அடுத்ததாக நடிகை nayanthara சருமத்துக்கான கிரீம்களையும் பெண்களுக்கான உள்ளாடைகளையும் தயாரித்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாதவிலக்கு சமயத்தில் அணிய வேண்டிய உடைகள் பற்றியும் தன்னுடைய தயாரிப்புகளில் உள்ளடக்கியிருக்கிறாங்க. அதே போல் லிப்பாம் எனப்படும் உதட்டுச்சாயம் தயாரித்தும் விற்பனை செய்கிறாங்க. நடிகை aparna ஆடையகம் ஒன்றை திறந்து நடத்திட்டு வராங்க. அதே போல் நடிகை samantha உணவு பாக்கெட்டுகளை விற்பனை செய்யும் தொழிலை செஞ்சுட்டு வராங்க. நியூரிஷ் you என்ற பேக்கேஜ் செய்யப்பட்ட உணவுகள் பானங்கள் என்ற நிறுவனத்தை நடத்திட்டு வராங்க. அடுத்ததாக நடிகை simran கிழக்கு கடற்கரை சாலையில் simran ஹோட்டல் என்ற ரெஸ்டாரண்ட்டையும் நடத்திட்டு வராங்க.